ஹாய் குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் காய்கறிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. இந்த கிராமத்தில் பெரிய காய்கறி தோட்டம் ஒன்று இருந்துச்சு. அதனால தான் அந்த ஊருக்கு காய்கறிப்பட்டின்னு பேர் வந்துச்சு. தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளை மாடுகள் மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு தோட்டத்துக்கு வெளியே நிறைய பழ மரங்களை நட்டு வச்சுருந்தாங்க அந்த கிராமத்துக்காரங்க. இந்த தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளை காய்கறி பட்டியில் வாழ்ந்த மக்கள் சாப்பிட்டது போக மிச்சத்தை அக்கம் பக்கம் இருக்கிற கிராமங்களுக்கு விலைக்கு அனுப்பி வச்சிருவாங்க. அதனால் காய்கறி பட்டியிலையும் அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள்லையும் இருக்கிற குழந்தைகளும் நல்ல ஹெல்த்தியாக இருந்தாங்க. இப்படியே சில வருஷங்கள் போச்சு. காய்கறி பட்டியில் இருக்கிற மக்கள் வழக்கம் போல் தினமும் பளிச்சுன்னு பொழுது விடியறதுக்கு முன்னாடியே காய்கறி தோட்டத்துக்கு போய் அங்கே இருக்கிற காய்கறிகள், மரங்களில் இருக்கிற பழங்கள் எல்லாத்தையும் பறித்து வியாபாரத்துக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கத்திரிக்காய் செடி ஒன்று தன்னோட கஷ்டத்தை பேச ஆரம்பித்தது.
இந்த ஜனங்க தினமும் நம்ம விடிய காலையில் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப வெடுக்கு வெடுக்குன்னு நம்மக்கிட்ட இருக்கிற காய்கறிகளை பறிக்கிறாங்க. அதனால் நம்ம தூக்கம் கெட்டு போகுது. இதை பற்றி யாராவது வருத்தப்படுறீங்களா நண்பர்களே?
மற்ற செடிகளை பார்த்து கேட்டுச்சு. மற்ற கத்திரிக்காய் செடிகளும் இதுக்கு ஆமாம் ஆமான்னு பதில் சொன்னாங்க. கத்திரிக்காய் செடிகள் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட அவரைக்காய் கொடி, கரெக்டாக சொன்ன கத்திரி, இவங்க என்கிட்ட இருக்கிற அவரைக்காயை படக்கு படக்குன்னு பறிக்கிறப்போ எனக்கு ரொம்ப வலிக்கும். அந்த நேரத்துல எல்லாம் எனக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே விட்டுடுவேன். கத்திரிக்காயும் அவரைக்காயும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட மற்ற காய்கறி செடிகள் எல்லாம் வலிக்க வலிக்க நம்மக்கிட்ட இருந்து காய்கறிகளை பறிக்கிற இந்த மனுஷங்களுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிச்சுங்க.
என்ன பாடம் சொல்லி கொடுக்கலாங்கிறத சம்பந்தப்பட்ட செடிகளே முடிவு பண்ணிக்கலாம்னு தீர்மானமும் போட்டுச்சுங்க. மறுநாள் வழக்கம் போல் விடிய காலையிலேயே தோட்டக்காரங்க காய்கறி பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு வந்தாங்க. இதுக்காகவே ரெடியாக காத்துக்கிட்டு இருந்த அவரைக்காய் கொடி தன்னோட எல்லா கொடிகளையும் வேகமாக ஆட்டினாங்க. கொடியில் இருந்த அவரைக்காய் எல்லாம் தரையில் கொட்ட ஆரம்பிச்சது. கொடியில் அவரைக்காய்களை தேடின தோட்டக்காரங்க காயே இல்லாமல் போயிருச்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க. அடுத்த செடிகளில் காய் பறிக்க போயிட்டாங்க. கத்திரிக்காய் செடிகள் என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? தோட்டக்காரங்க வர்ற நேரத்தில் தன்னோட காய்களை எல்லாம் இலைகளுக்கு பின்னாடி மறைச்சி வச்சிட்டாங்க. ஸோ தோட்டக்காரங்களால் கத்திரிக்காய்களையும் பறிக்க முடியல. சரி, கேரட்டையாவது தோண்டி எடுக்கலாம்னு போனாங்க. கேரட்டோ மண்ணுக்கு அடியில் பெருசாக பள்ளம் தோண்டி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. நொந்து போன தோட்டக்காரங்க மறைய முடியாம செடியில நின்றுக்கிட்டு இருந்த வெண்டைக்காய்களை பறிச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி பறிச்சுட்டு போகிறப்போ கத்திரிக்காய் செடி, அவரைக்காய் கொடி, கேரட்டு மூணுத்துலேயும் காய்களே இல்லை. வெண்டைக்காய் செடி மட்டும்தான் காய்க்குது. அதனால் கத்திரி, அவரை, கேரட்டு மூணத்தையும் பிடுங்கி போட்டுடலான்னு பேசிக்கிட்டே போனாங்க. இதை ஒரு கொய்யா மரம் கேட்டுடுச்சு. அதுக்கு தோட்டக்காரங்க பேசுனது பக்குன்னு இருந்துச்சு. தோட்டக்காரங்க எல்லாம் காய்கறி தோட்டத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் கொய்யா மரம் கத்திரி செடி, அவரைக்கொடி, கேரட்டு மூணத்தையும் தன்கிட்ட கூப்பிட்டுச்சு.
என்ன கொய்யா அக்கா?
உங்களை நோக்கி ஆபத்து வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் மூணு பேர்கிட்டையும் காய்கள் இல்லாதால உங்களை எல்லாம் பிடுங்கி போட்டுடலாம்னு தோட்டக்காரங்க பேசினாங்க.
என்னது, நாங்களே எங்களுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டோமா?
எங்களை தோட்டத்துல இருந்து பிடுங்கி போட போறாங்களா? ஐயோ,
தெரியாம தப்பு பண்ணிட்டோம்.
என்ன நடந்துச்சுன்னு கேட்ட கொய்யா மரத்துக்கிட்ட நடந்ததையெல்லாம் மூணு பேரும் சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்ட கொய்யா மரம், தப்பு பண்ணிட்டீங்களே, சரி கவலைப்படாதீங்க, அந்த தோட்டக்காரங்களோட மனசை மாத்துறதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அந்த காய்கறி தோட்டத்தில் இருந்த வயசான வேப்ப மரத்துக்கிட்ட போச்சு. வேப்பம்மா வேப்பம்மா, கத்திரி, அவரை, கேரட்டு மூணு தோட்டக்காரங்க கண்ணுக்கு தெரியாமல் தங்களை மறைச்சிக்கிட்டதால அவங்க கிட்ட காய்கறி இல்லைன்னு அவங்கள பிடுங்கி போட நாளைக்கு ஆட்கள் வர போகிறாங்க. நீங்கள் தான் அவங்கள எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். சரி, நான் பார்த்துக்கிறேன். மறுநாள் தோட்டக்காரங்க தோட்டத்துக்கு வந்தாங்க. அவங்கள வழிமறிச்ச வேப்ப மரம் கத்திரி, அவரை, கேரட்டு மூணு பேரும் செஞ்ச தப்ப சொல்லுச்சு. கூடவே நீங்களும் அவங்களுக்கு வலிக்கிற மாதிரி பறிக்கிறதுனால தான் அவங்க அப்படி நடந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால் நீங்கள் உங்கள் தப்பை திருத்திக்கோங்க, அவங்களும் இனிமே அப்படி நடந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லுச்சு. அன்னையிலிருந்து தோட்டக்காரங்க செடி கொடிகிட்ட இருந்து மென்மையாக காய்கறிகளை பறிக்க ஆரம்பிச்சாங்க. செடி கொடிகளும் தங்களோட காய்களை மறைக்காம நல்ல பிள்ளைகளாக நடக்க ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting. Thanks for வாட்சிங். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க.